நம்ம படத்தோட ஹீரோ பேரு கென்ட். இவர் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். ப்ராப்பர்ட்டிஸை வாங்கி சேல் பண்ணுவாரு. இவருக்கு ஒரே பையன், அவன் பேரு ஜாக். ஜாக்கு கிளவுன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஜாக்கோட பர்த்டே அன்னைக்கு ஜாக்கை சந்தோஷப்படுத்துறதுக்காக கிளவுன் காஸ்டியூம் போடுறவங்கள இவன் அம்மா புக் பண்றாங்க. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து புக்கிங்கை அவங்க கேன்சல் பண்ணிடுறாங்க. உடனே ஜாக்கோட அம்மா நம்ம கென்ட்டுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. கிளவுன் இல்லைன்றது தெரிஞ்சா பையன் வருத்தப்படுவானேன்னு அவர் யோசிக்கிறாரு. பேசாம நம்மளே கிளவுன் மாதிரி வேஷம் போடலான்ட்டு பிளான் பண்ணிடுறாரு. இப்போ கென்ட் இருக்கிறது ஒரு பழைய வீடு. அந்த வீட்டுல யாருமே இல்லை. இவர் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்ன்றதால சேல் பண்றதுக்காக இங்க வந்திருக்காரு. அப்ப அந்த பழைய வீட்டுல ஒரு பாக்ஸை பாக்குறாரு. அதை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு கிளவுன் காஸ்டியூம் இருக்கு. மேக்கப்ல இருந்து ஃபேக்கான கிளவுன் நோஸ் வரையுமே எல்லாமே உள்ள இருக்கு. உடனே அந்த காஸ்டியூமை போட்டுட்டு ஜாக்கோட பர்த்டே பார்ட்டிக்கு போய் எல்லாத்தையும் கென்ட் சந்தோஷப்படுத்துறாரு. ஒரு வழியா பார்ட்டியும் முடிஞ்சிருது. அந்த கிளவுன் காஸ்டியூமோடவே அப்படியே நம்ம கென்ட் டயர்ல தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில சரி ஒர்க்குக்கு போகணும், இந்த கிளவுன் ட்ரெஸ்ஸை கழட்டிடலான்ட்டு ட்ரெஸ்ஸை கழட்டுறாரு. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இவரால ட்ரெஸ்ஸை கழட்ட முடியல, அந்த மேக்கப்பும் போக மாட்டேங்குது.